200 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ராஜயோகம். இந்த 3 ராசிக்காரர்களும் வேற லெவல் தான். பணமழை கொட்ட போகுது. பிப்ரவரி மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றன. இதனால் பல்வேறு விதமான சுபயோகங்கள் உருவாக இருப்பதாக ஜோதிட கணிப்புகள் ஆணித்தனமாக கூறுகின்றன. அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். முக்கியமாக பிப்ரவரி மாதத்தில் 4 மங்களகரமான ராஜயோகங்கள் உருவாகின்றன. அதில் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம், சுக்கிரன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் சுக்கிராதித்ய ராஜயோகம், செவ்வாய் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் ஆதித்ய மங்கள ராஜயோகம் மற்றும் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கையால் புதாதித்ய ராஜயோகம் என்று 4 விதமான ராஜயோகங்கள் உருவாகின்றன. இந்த 4 ராஜயோகங்கள் ஒரே மாதத்தில் உருவாகுவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் பிப்ரவரி மாதத்தில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 4 ராஜயோகங்களும் உருவாக உள்ளன. இப்படி உருவாகும் ராஜயோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் நற்பலன்களை தருவதாக இருந்தாலும் இதில் 3 ராசிக்காரர்கள் மட்டும் நல்ல அதிர்ஷ்டத்தை, கூடுதல் நற்பலன்களை பெற உள்ளனர். இப்போது பிப்ரவரியில் உருவாகும் 4 ராஜயோகங்களால் அதிக அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகும் 3 ராசிக்காரர்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி. வரும் பிப்ரவரியில் உருவாகும் 4 ராஜயோகங்களால் நல்ல பலன்களை கன்னிராசியினர் பெற இருக்கின்றனர். குறிப்பாக நீதிமன்ற வழக்குகளில் அவர்கள் வெற்றியை பெறுவார்கள். வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வை அடைவார்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதுவரை கைக்கு வராத பணம் இனி விரைவில் கைக்கு வந்து சேரும். பல வழிகளில் இருந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் தேடி வரும். அதனால் இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைகளை உடனுக்குடன் செய்து முடித்து அதற்கான பலன்களை பெறுவார்கள். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு வரும் பிப்ரவரியில் உருவாகும் 4 ராஜயோகங்களால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். வருமானத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. புதிய வேலை மற்றும் தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் தானாக உருவாகும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் இதுவரை கைக்கு வராமல் நின்று போன பணம் கைக்கு வந்து சேரும். பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவற்றில் முதலீடுகளை செய்தால் நல்ல லாபத்தை பெறலாம். அதனால் லாட்டரி யோகம் உள்ளது. மொத்தத்தில் நிதி ரீதியாக பிப்ரவரி மாதம் மிகவும் அற்புதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
கும்பம். வரும் பிப்ரவரியில் உருவாகும் இந்த 4 ராஜயோகங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் வழக்கத்தை விட அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வழியும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பணியிடத்தில் செயல்திறன் மேம்படும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக நடக்கும். நிதி நிலைமை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். முக்கியமாக நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.